வணக்கம் வணக்கம் வணக்கம். மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். காலபுருஷ தத்துவத்தில் முதன்மையான ராசி நெருப்பு. நெருப்பு உங்கள் ராசி, நெருப்பு ராசி. பஞ்சபூதங்களில் உங்கள் ராசி நெருப்பு. ரொம்ப நேர்மையானவர்கள், யாருக்கும் தலை வணங்காதவர்கள், பயப்பட மாட்டார்கள். தப்பு செய்பவர்களை சுட்டி காட்டி நீ செஞ்சது தப்புன்னு சொல்லக்கூடிய தைரியம் மிகுந்தவர்கள். சூரிய பகவான் உங்கள் ராசியில் மட்டும்தான் உச்சம் பெறுகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா பாசமானவங்க, ரொம்ப பாசமானவங்க, பழக ரொம்ப இனிமையானவர்கள், பழகுவதற்கு அன்பை எதிர்பார்ப்பவர்கள், பாசத்தை கொடுப்பார்கள். ஆனால் வந்து அவங்கள வந்து ஒரு சில பேர்கள் ஏமாற்றி விடுவார்கள். மேசராசினியர்கள் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே பல பதிவுகளில் இந்த வார்த்தையை அழுத்தமாக பதிவு செய்துள்ளேன். ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் செய்திருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த ஜாதக பொருத்தம் இல்லைன்னா பெரும்பாலும் நான் வந்து நிறைய ஜாதகம் பார்த்துருக்கேன். அதில் வந்து ஒரு குறிப்பிட்டு சொல்லப்போனால் ஒரு 30% பேர்கள் திருமண வாழ்க்கையில் வெற்றி பெற்று உள்ளார்கள். மிச்சம் 70% பேர்கள் பார்த்தீங்கன்னா பலவிதமான மன கஷ்டங்கள், வருத்தங்கள், பிரிவுகள், கணவன் மனைவி பிரிவுகள், குடும்பத்திலே நிறைய பேர் இருக்க இல்லை, நான் பார்த்துருக்கேன். அல்ல அதாவது பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்திற்கு ஒரு குணம், கேது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு கேது, அவர்கள் கேது திசையில் பிறந்தவர்கள். பிள்ளையாரை வழிபடுவதால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளையாரை வழிபடுவது, ஏன்னா முதன்மை நட்சத்திரமே கேது தான். கேது இல்லாமல் எதுவுமே இல்லை. அவர் தான் வந்து ஞானகாரகன், மோட்சகாரகன். நாம் போகிற இந்த பூமியை விட்டு போகக்கூடிய அந்த நாளை கொடுப்பவர் கேது பகவான். கேது தசை பெரும்பாலும் மேசராசி நேயர்கள் கேது தசையில் பிறந்தவர்களாக இருந்தால் அவர்கள் இல்லத்தில் அவரது தாய் தந்தையர் ஜாதகம் வலிமையாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த மேசராசிக்காரர்கள் அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அந்த தாய் தந்தையருக்கு கொஞ்சம் பின்னடைவெல்லாம் வரும். இப்போது இன்றைய இப்போ சப்ஜெக்டுக்கு வருவோம். இப்போ இருக்கக்கூடிய கிரக சூழல்கள் உங்களுக்கு என்ன செய்யும் என்பதை பார்ப்போம். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 2ஆம் நாள் 8:38 வரை ரோகி நட்சத்திரம், அதன் பிறகு மிருகசீர்ஷ நட்சத்திரம்.
துவிதியை திதி, அமிர்த யோகம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைய கிரக நிலைகள். உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான், சந்திர பகவான், குரு சந்திர யோகம். குரு சந்திர யோகம் நிறைய நன்மைகள் டெம்பரவரியாக கிடைக்கக்கூடிய, இதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டிருந்தாலும் இந்த சமயத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். மூன்றாம் இடத்தில் நான்காம் சுகஸ்தானத்தில் நீச்சம் பெற்று உள்ளார் செவ்வாய் பகவான். ஆறில் கேது, எட்டாம் வீட்டில் சூரியன், அதாவது புத்திரஸ்தானாதிபதி சூரியன் புதன். ஒன்பதாம் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான், தனஸ்தானாதிபதி ஒன்பதாம் வீட்டில். அடுத்து சனி பகவான் லாபஸ்தானத்தில், ராகு 12ஆம் இடத்தில். இது தற்போதைய கிரக நிலைகள். ஒவ்வொரு ராசியிலும் 9 பாதங்கள் வரும், அதாவது 2.25 நட்சத்திரங்கள் வரும். அஸ்வினி, பரணி, கிருத்திகை. ஒவ்வொருவர்கள் வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் வரும். இப்போ குரு பகவான் தனஸ்தானத்தில் இருப்பதால் நல்லது மட்டும் முதல் சொல்லிடுறேன். அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அரசியல் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம், ஒரு வெற்றி பாதை உங்களுக்கு தெரியும். நல்லா இருக்கு இப்போ நேரம். குரு பகவான் அதான் மிகப்பெரிய கிரகங்கள். குரு பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு விரயஸ்தானாதிபதி, அவரே பாக்கியஸ்தானாதிபதி குரு பகவானே. அவரு இப்போ வந்து தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார், சந்திரனோடு சேர்ந்திருக்கார். குருவும் சந்திரனும் சேர்ந்தா நல்லது, குருவும் செவ்வாயும் சேர்ந்தா நல்லது. இப்போ குரு சந்திர யோகம், அதாவது மனோகாரகன், சுகங்களை கொடுக்கக்கூடிய சந்திர பகவான் குருவோடு இணைந்து உள்ளார். பதவி உயர்வு திடீர்னு உங்களுக்கு வரும். ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா வெற்றி காணுவீங்க. மேசராசினியர்கள் நிறைய பேர்கள் ஷேர் மார்க்கெட்டில் உள்ளே போய் நிறைய நஷ்டங்களை பெற்றுள்ளார்கள். யாராவது ஏதாவது ஒன்று சொன்னால் அதை ரொம்ப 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 ஈஸியாக நம்பிடுவாங்க மேசராசினியர்கள். அதுதான் அவங்களுடைய வீக்னஸ். இதுதான் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரர்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டில் தன் குடும்பம் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, ரொம்ப எல்லார் மேலேயும் பாசம் வைப்பாங்க. அவங்க வீட்டில் வந்து இந்த மகன், அந்த மகன், இந்த மகள் அப்படிலாம் கிடையாது. மேசராசி ஒரு வீட்டில் 7 குழந்தைங்க இருந்தாலும் 7 குழந்தைங்க மேலேயும் பாசம் வைப்போம். அந்த காலத்தில் வந்து 7, 8, 10, இப்போ எங்களுக்கு நாங்கள் பிறந்தது 7 பேர் எங்கள் அம்மா அப்பாவுக்கு. அதுபோல் பாசம் வைப்பாங்க. வெள்ளந்தியாக இருப்பார்கள். யார் பேச்சையும் நம்பி அதை ஏமாந்துருவாங்க.
இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒன்று பிடிவாதம் பிடித்து விட்டால் அதிலிருந்து அவர்கள் மாறவே மாட்டார்கள். பிடிச்ச பிடிக்கு 3 கால் வாங்கலை, அது மாதிரி ஒரு இது. ஆனால் நீங்கள் அன்பால் அவங்கள வளைச்சி போட்டிங்கன்னா அது அந்த நீங்கள் என்ன துரோகம் செய்தாலும் முதுகில் குத்தினாலும் அது தெரியாமையே உங்கள் அன்பை மட்டும் உங்ககிட்ட பார்க்கக்கூடியவர்கள் மேசராசி நேயர்கள். இப்போ சுகஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று, ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று உள்ளார். கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். செவ்வாய் இப்போ இருக்க கிரக நிலைகள் 6ஆம் இடத்தில் கேது, 8ஆம் இடத்தில் புதன். புதன் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைப்பாது சொல்வார்கள். புதன் பகவான் 8ஆம் வீட்டில் 8ல் மறைஞ்சிருக்கார். மறைஞ்ச புதன் நிறைந்த செல்வத்தை கொடுக்கும். அது அவரவர்கள் சுய ஜாதகம், தசாநாதன் என்ன தசை நடக்குதோ தசா புத்திப்படி தான் அதெல்லாம் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் சனி மெல்ல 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 வாழ்க்கையில் முன்னேற்றங்களை கொடுப்பார். லாபஸ்தானத்தில் சனி பகவான் மெல்ல மெல்ல முன்னேற்றங்களை கொடுப்பார். திருமணமாகாதவர்களுக்கு இந்த மாதம் அடுத்து வருகிற மாதம் எல்லாம் திருமணம் நடக்கும் அல்லது நிச்சயிக்கப்படும். தோல்வி அடைந்த காதல் வெற்றி பெறும் மேசராசி. உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக வளைஞ்சு கொடுக்குறவங்க பார்த்தீங்கன்னா ரிஷபராசி, அடுத்து சிம்ம ராசி, தனுசு ராசி, கும்பராசி. கும்பத்துக்கும் மேசத்துக்கும் செவ்வாயும் சனியும் பகையாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி கும்பராசிக்காரர்கள். இவர்கள் வந்து ரொம்ப ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க. சில பேருக்கு எதிரியாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை அதை பார்க்கணும். மேசராசினியர்கள் அரசாங்க பணி, மிலிட்ரியில் இருப்பாங்க, மருத்துவர்களாக இருப்பார்கள், காவல்துறை அதிகாரிகளாக இருப்பார்கள். எந்த துறையில் இருந்தாலும் அதில் தலைமை பொறுப்பில் மேக்சிமம் இருப்பாங்க. அவங்களுடைய சில பேர் நல்லா அழகாக இருப்பாங்க. இன்னொன்று வந்து சார் கருப்பாக இருந்தாலும் கலையாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல சாப்பாட்டு பிரியராக இருப்பாங்க. வகை வகையாக சாப்பாடு பிரியராக இருக்கும். கொஞ்சம் சாப்பிட்டாலும் ரொம்ப சுவையாக அதை ரசித்து சாப்பிடுவாங்க மேசராசினியர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா திடீர்னு கோபம் வந்துச்சுன்னா யார் எதுன்னு தெரியாமல் அந்த கோபம் தான் அவங்களுக்கு சத்துரு. அவங்க வாழ்க்கையில் மைனஸ் கோபம் தான். அவங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா அவங்களுக்கு கோபம் தான் மேசராசினியர்களுக்கு. அந்த கோபத்தை மட்டும் ஒதுக்கி வைத்து விட்டால் மேசராசியை போல் ஒரு உயர்ந்த ராசி எதுவும் இருக்காது. அடுத்து வேலை வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். தனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு வந்து குருவோட பார்வை பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடத்தில் குரு பார்வை, ஜீவனஸ்தானத்தின் மீது குரு பார்வை, தொழில் ஸ்தானத்தின் மீது குரு பார்வை. நலிந்த தொழில் வெற்றி பெறும். 10 வருடங்களுக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லாதவங்க இப்போ சொந்த வீடு, வீடு, வாகனம், வாசல், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்கும். அதாவது மேசராசி நேயர்கள் பட்ஜெட்டு, இந்த பட்ஜெட்டுக்குள்ளேயே வாழ்க்கையை நடத்த பழகிக்கணும். அதாவது மேசராசி தலைவியாக இருந்தால், அவர்கள் பணிபுரிவராக இருந்தால், அவங்க ஒரு 30,000 சம்பாதிக்கிறாங்க, 60,000 சம்பாதிக்கிறாங்கன்னா கொஞ்சம் ஆடம்பரத்தை விரும்பிடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க 30,000 ரூபாய்க்கு நான் 50,000 ரூபாய்க்கு சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி அப்போ ஒரு 6,000 7,000 ரூபாய் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு ஒரு 10,000 ரூபாய் வீட்டு செலவுக்கு சாப்பாடு செலவு எல்லா செலவும் பண்ணிவிட்டு மிச்சம் 30,000 மிச்சம் பண்ணலாம். ஆனால் அதை செய்ய மாட்டாங்க மேசராசிக்காரர்கள். வந்து அதை செய்தால் நல்லது, மிச்சப்படுத்தினா நல்லது. அவங்க வந்து அந்த 30,000 ரூபாய் சம்பளத்துக்கு 60,000 ரூபாய் செலவு பண்ணுவாங்க. அப்போ மாதம் ஒரு 30,000 ரூபாய் துண்டு விழும். இது எல்லோருக்கும் அல்ல, அவர்கள் சுய ஜாதகத்தில் கிரகங்கள் பாதிப்பு இருக்கும் பொழுது இதெல்லாம் வெளியே வரும். இல்லை இவங்க வந்து அவங்க ஜாதகம் வந்து வலுவாக இருந்ததுன்னா எவ்வளவு நாளும் கணக்கு இல்லாமல் செலவு பண்ணுவாங்க. அப்படியே தானம் மாதிரி வாரி கொடுப்பாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எதை கேட்டாலும் அவங்ககிட்ட எதுவுமே இல்லைனாலும் காதலுக்கு கம்மலோட கழட்டி கொடுத்து வச்சுக்கோங்க சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு குணம் உள்ளவர்கள் மேசராசி நேயர்கள். மேசராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கவனம் தேவை தேவை தேவை. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா அடுத்து வரப்போகிற புது வருஷம் மேசராசிக்கு 7.5 சனி ஆரம்பமாக போகிறது. அதனால் இப்பயே எல்லாமே பக்கா பிளான் பண்ணி வச்சுங்க. எதெல்லாம் யார் யாருக்கு என்னென்ன செய்யணும், எப்படி எதிர்காலத்துக்கு 7.5 வருஷத்தை நீங்கள் எதிர்நோக்கி வரணும். 7.5 வருஷத்தை வந்து நீங்கள் பாதுகாப்பாக, இப்போ வந்து ஒரு 7.5 நாள் டூர் போகிறோம்னு வச்சிங்களேன், 7.5 நாளுக்கு தேவையான பணம் எவ்வளோ வேணும், எங்கே போகணும், திட்டம் போட்டு பட்ஜெட் போட்டு அதை செய்யணும். மேசராசினியர்கள் உங்களுக்கு வந்து ராகு திசை அந்த அளவுக்கு கை கொடுக்காது. ராகு திசை கை கொடுக்க, அது ஒரு சிலர்களுக்கு மட்டும் நான் பார்த்தவரை ராகு திசை ஒரு 80-70% பேர்கள் ராகு திசையில் கஷ்டப்படுபவர்களை நான் பார்த்துருக்கேன். ராகு திசை ராகு புத்தி இல்லை. இப்போ உங்களுக்கு வந்து ராகு திசை நடக்கிறதுன்னா நீங்கள் வந்து துர்க்கை அம்மனை வழிபடுவது, ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது, இதெல்லாம் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். திருக்காளஹஸ்தி, திருப்பாம்பன்புரம், கீழ்பெரும்பள்ளம், திருநாகேஸ்வரம் போன்ற சர்வஸ்தலங்களை சென்று வழிபடுவது நிறைய நன்மைகள் உண்டாகும். மேசராசி செவ்வாயின் ஆதிக்கம் பெற்றவர்கள். அந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஒரு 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 அதாவது ஒரு டூர் பிடிக்கிறாங்க, இல்லை எங்கன்னா ஒரு ஒரு மேசராசினியர்களோடு கூட போகிறாங்கன்னா, ஒரு ட்ராவலுக்கு போகிறாங்கன்னா அவங்க பத்திரமா அவங்கள எடுத்து வந்து சேர்த்து விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு திறமை வாய்ந்தவர்கள். செவ்வாய் அங்காரக பகவான் தலைமை பொறுப்பை அழகாக கவனிப்பார்கள். எதிரிகளை ஓட வைப்பார்கள்.
எதிரிகள் ஒரு மேசராசி இன்ஸ்பெக்டராக இருந்தாலோ அல்லது மிலிட்ரியில் இருந்தாலோ அல்லது அரசியலில் இருந்தாங்களோ அவங்களுடைய பவரே வந்து வேற. அவங்க வந்து ஆளுமை திறமை அதிகமாக இருக்கும். அன்பால் தான் அவங்களுக்கு அவஸ்தை வரும். கடன் இருக்குன்னா அது அன்பால தான் கடன் இருக்கும். நான் சொன்னதில்ல, அந்த அகலக்கால் வைக்கக்கூடாது. மேசராசினியர்கள் அகலக்கால் வைக்கவே கூடாது. தன் கை விரலுக்கேற்ற வீக்கம், தன்னுடைய விரலுக்கு நம்மளால முடிஞ்சது அதுக்குள்ளும் கடன் வாங்குறதா இருந்தால் கூட மேசராசினியர்கள் பார்த்தீங்கன்னா தன்னால் திருப்பி கொடுக்க முடியும், நம்மக்கிட்ட ஏதாவது நகை இருக்குது அப்படின்னா கடன் வாங்கணும். ஆனால் கடன் வாங்க அஞ்ச மாட்டார்கள் மேசராசினியர்கள். அதை மாற்றிக்கொண்டால் அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நான் பேசுவது சொல்வது எல்லாமே ஜோதிட, அதாவது ஜோதிடம் நவ கிரகங்கள் என்பது ஒரு குடும்பம். அந்த 9 கிரகங்களும் 9 உறவுகளை கொண்டது, 9 தசைகளை கொண்டது, 9 தசா புத்திகளை கொண்டது, அந்தரங்களை கொண்டது. அதனால் வந்து அந்த 9 கிரகங்களும் 9 உறவுகள். வெறும் மேசராசினியருக்கு தனி மரம் தோப்பாக சொல்லுவாங்க இல்லையா, தோப்பாக சொல்லுவாங்க. அதனால் ஒருத்தருக்கு மட்டும் வந்து மேசராசி வந்து பார்த்தீங்கன்னா தனிமையாக யாரும் வாழ்ந்துட மாட்டாங்க. வாழ்ந்தால் அவங்க கூட பார்த்தீங்கன்னா மகர ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, எல்லா ராசிக்காரங்களும் தான் அவங்க வாழ்க்கையில் கூட பிறப்பாங்க. எல்லோரும் தான். அப்போ எல்லாமே அக்கா, தங்கச்சி, அண்ணன், மாமா, மச்சான், கணவன் மனைவி இதெல்லாம் வரும். கணவன் மனைவி உறவில் அவங்களுக்கு வந்து ஒரு மேசராசி மனைவியாக இருந்து கணவன் வேறு ஏதாவது ராசியாக இருந்து அந்த கணவன் சொல்லுவதை கொஞ்சம் அவங்க கேட்டு அவங்களுக்கு வந்து மாற்றக்கூடிய விதத்தில் சில பதில்களை பொறுமையாக நிதானமாக ஒரு பதில் வந்து பார்த்தீங்கன்னா, இதோ வரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறைய விஷயம் இல்லை. இதோ வந்துடுறேங்க, இதோ வந்துடுறேங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இரு வரேன் அப்படின்னு, இது சும்மா பார்த்தாலும் நீ இதே சொல்ல வரேன் வரேன் அப்படின்னு பலவிதமான வார்த்தைகள் இருக்குது. ஆனால் பொருள் என்னமோ ஒன்று தான். அதை மட்டும் வார்த்தைகளை மட்டும் அழகாக பேச பேச சில பிரச்சனைகள் உள்ள வீட்டில் மேசராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்காங்க, 60ஆம் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அல்லது ஃபாரின் டூர்லாம் போயிருக்காங்க. இந்த நேரம் 2ஆம் இடத்தில் குரு, 11ஆம் இடத்தில் சனி பகவான், அற்புதமான காலகட்டம். தனகாரகன், அதாவது பாக்கியஸ்தானாதிபதி, ஒரு சிலருக்கு தாய் தந்தையர் மூலம் பூர்வீக சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல நேரம், வீடு கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய நேரம், வீடு கட்டக்கூடிய நேரம், மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு மறுமணம் நடக்கக்கூடிய நல்ல நேரம் இந்த நேரம். செந்தில்நாதன் முருகப்பெருமானை வழிபடுங்கள்.
இந்த முருகப்பெருமானை வழிபட வழிபட வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் கெட்டது விலகும், கெட்டவர் விலகுவார்கள். ரொம்ப காலமாக நீங்கள் உங்களை யாரோ சூழ்ச்சி பண்ணி உங்களை வந்து அப்படியே அதாவது அதான் நான் சொன்னேன் இல்லையா, அன்புக்கு கட்டுப்பட்டவங்க மேசராசின்ட்டு. அந்த அன்பை மட்டும் காமிச்சு உள்ள பின்னாடி சதி பண்ணுவாங்க. அதெல்லாம் ஒரு காலம் வரும் பொழுது அவர்கள் செய்த சதியெல்லாம் தெரியும். அதுதான் ஏழரை சனி, அது வரப்போகுது. இப்போ நல்லாவே இருக்கு. ஏழரை சனி வந்து பயப்பட வேண்டாம். மேசராசிக்கு வந்து 11ஆம் வீட்டிற்கு அதிபதி லாபஸ்தானாதிபதி தான் சனி பகவான். அவர் 12ஆம் இடத்துக்கு வர்றார். தேவையில்லாமல் பண விரயங்கள், மருத்துவ விரயங்கள், திடீர்னு ஒரு சின்ன சின்ன விபத்தெல்லாம் வந்து இருக்கும். சில பேருக்கு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய சூழல்லாம் வந்திருக்கும் மேசராசினியர்களுக்கு. அப்போ அது இது எல்லா வயசுலையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சில அந்த வயதில் படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பில் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். அது கவனமாக இருக்கணும். குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தீபம் ஏற்றி வழிபடணும். திருமண வாழ்க்கையில் பிரியக்கூடிய கணவன் மனைவிகளாக இருந்தால் குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. யோக லட்சுமி நரசிம்மருக்கு, லட்சுமி நரசிம்மர் நிறைய நான் அடிக்கடிக்கு என்னுடைய பதிவில் சொல்கிறேன். லட்சுமி நரசிம்மர் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு அவர்தான். மூணாவது ஆள் தலையீடு. என் கணவர் இன்னொரு பெண்ணிடம் தொடர்பு வைத்துக் கொண்டுள்ளார், என்னுடைய மனைவி வேறொருடம் போனில் பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்னு நிறைய குடும்ப சிக்கல்லாம் வரும். இன்னைக்கு செல்போனால் வந்து நிறைய குடும்பம் வாழுது. ஒரு 100 குடும்பம் வாழுதுன்னா லட்சம் குடும்பம் அழியுது அந்த செல்போன்னால. அதனால் அதை நல்லது எடுத்துக்க மாட்டுறாங்க செல்போன் மூலமாக. அது கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்லாவே இருக்கு. ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். மேசராசினியர்கள் வயதில் மூத்தவர்கள், 50 வயது, 60 வயது, 70 வயது கடந்தவர்கள் தைரியமாக இருங்கள். தைரியமாக இருங்க. தைரியமாக நல்லதே நடக்கும். ஒவ்வொரு கிரகங்களும் நமக்கு நன்மை செய்யத்தான் காத்து கொண்டிருக்கிறது. நமக்கு கெடுதல் செய்ய எந்த கிரகங்களும் கிடையாது. நாம் பிறக்கும் பொழுதே எந்த தோஷமும் கிடையாது. நம்ம வந்து தோஷம்ன்றது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செயல்பாட்டு மூலமாகத்தான் தோஷங்கள். அது அந்த பிறக்கும் பொழுது அது யோகமாக இருக்கும். நம்முடைய செயல்பாட்டு மூலமாகத்தான் தோஷமாக மாறும். யாரையும் நம்பி ஏமாந்துடாதீங்க, பணம் கொடுத்துடாதீங்க, திரும்பி வரவே வராது. கடனும் வாங்காதீங்க. மேசராசினியர்கள் கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. இருக்கிறத வச்சு இது நல்லா இருக்கு, நேரம் நல்லா இருக்கு, நல்லதே நடக்கும். மேசராசினியர்கள் இல்லத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சியும், அதிகமான பாசம் கொண்டவர்கள் நீங்கள். மேசராசினியர்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு வெளிநாட்டு முயற்சி நிச்சயம் அது உங்களுக்கு கைகூடும். நேரம் கிரகம் சிறப்பாக உள்ளது. பணத்தை சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். 25, 30, 35, 40 வயசுல இருக்கவங்க வந்து நிறைய பணம் வருது அப்படின்னா பணத்தை எப்படி எப்படிலாம் நீங்கள் சேர்த்து வைக்கணுமோ சேர்த்து வச்சிங்க. அது முதிய, அதாவது வயது முதுமையில் உங்களை காப்பாற்றும் மேசராசினியர்களுக்கு. மேசராசினியர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை எனக்கு என்கிட்ட கேள்வியாக கேட்கலாம். என்னால் தெரிஞ்ச பதிலை நான் தினம் தினம் வந்து ஒவ்வொரு விஷயமா படிச்சுன்னு தான் இருக்கேன். ஒவ்வொரு என்னால் முடிஞ்சதை நான் சொல்கிறேன். உங்களுடைய அன்பிற்கு ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம், வணக்கம், வாழ்க. அந்த முருகப்பெருமான் செவ்வாய்க்கு அதிபதி, உங்கள் ராசிக்கு அதிபதி. அந்த முருகப்பெருமான் உங்கள் இல்லத்தில், இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைத்து நேயர்கள் இல்லத்திலும், எந்த மதமாக இருந்தாலும் கடவுளுக்கு மதம் இல்லை, ஜாதி இல்லை கடவுளுக்கு. அதனால் அந்த முருகப்பெருமான் உங்கள் எல்லாருக்கும் நல்லது செய்யட்டும். நன்றி, வணக்கம்.